வணக்கம், Dhinakaran பேசுகிறேன். GST 2017 கொண்டாந்தாங்க. பிரணாப் முகர்ஜி பிரசிடெண்ட்டாக இருந்தார். அப்போ பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி போன்றவர்கள் கொண்டாந்து இன்றைக்கி 7 வருஷம் 7.5 வருஷம் ஆகிப்போச்சு. கவுன்சில் மீட்டிங் மட்டும் அப்பப்போ வைக்கிறாங்க. இதில் எதிர்கட்சிகளும் கலந்து கொள்ளுகின்றன. என்னதுக்கு யூஸ்ஃபுல்னு பார்த்தா ஒரு யூஸ்ஃபுல்லும் இல்லை. உலகத்திலேயே 28% GST collect பண்ணுற நாடு நம்ம நாடு மட்டும்தான். யார் வேணாலும் இதை அப்போஸ் பண்ணி பேசி பாருங்கள், பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதிகபட்சமாக US போன்ற நாடுகளில் கூட 6% தான் கலெக்ட் பண்ணுறாங்க. 28% மிக அநியாயமாக கலெக்ட் பண்ணுறாங்க. இது மற்ற பெரிய பெரிய லக்ஸூரியஸ் மேட்டரில் கலெக்ட் பண்ணால் பரவாயில்ல. சின்ன சின்ன டூ வீலர் பேட்ரி, இந்த மெடிக்ளைம் பாலிசி, இதில் 18% போடுறாங்க மெடிக்ளைம் பாலிசிக்கு. அவன் தோண்டி துலங்கி ஒரு மெடிக்ளைம் பாலிசி எடுத்தான்னா அதில் கூட இந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போ தான் இந்த கவுன்சில் மீட்டிங் இப்போ நடந்தது. ஒரு 21ஆம் தேதி ராஜஸ்தானில் நடந்த ஒரு கவுன்சில் மீட்டிங்கில் அம்மையார் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அறிவித்திருக்கிறாங்க, கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் இனிமேல் GST. எவ்வளோ பெருந்தன்மை பாருங்கள். கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு இவ்வளோ நாள் நீங்கள் GST போட்டதே தப்பு. ஒரு நோய் வந்து இறந்து போக போகிறான், குடும்பம் எவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ராப்பர்ட்டியை விற்று கட்டி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் GST போடுறீங்க. இது மாதிரி ஒரு ஆக்சிஜன், அப்போ அந்த கோவிடில் கூட ஆக்சிஜனில் ஏதோ பெருந்தன்மையாக தள்ளுபடி பண்ண மாதிரி பண்ணாங்க. எதுவுமே GSTயில் வந்து முதல் முதல் லான்ச் பண்ணும்போது சொன்னாங்க, GSTயில் நல்ல வருமானம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இன்கம் டேக்ஸ்லாம் கூட கலெக்ட் பண்ண மாட்டோம் மிடில் கிளாஸில், சேலரிட் செக்ஷன்லேருந்து தான் சொன்னாங்க இது. ஆனால் சொல்லியபடி செயல்படுத்தவில்லை. 8 ஆண்டுகளை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். வர்ற 25 ஜூன் முடிஞ்சதுன்னா கரெக்டாக 8 வருஷம் ஆகுது. எத்தனை லட்சம் கோடி வருமானம் இருக்குது? இதுக்கு முன்னே அந்த வருமானம் கிடையாது. 8 வருஷத்துக்கு முன்னாடி வேறு மாதிரியான டேக்ஸ் ஸ்லாபில் வருமானம் இருந்தது. இந்த டேக்ஸ் ஸ்லாபில் எக்கச்சக்கமான வருமானம் இருக்குது. இந்த வருமானம் இருந்து ஜென்ரல் பப்ளிக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அட்லீஸ்ட்டு இந்த ஒரு மெடிக்ளைம் பாலிசி, ஒரு சேவிங்ஸ் பண்ணுறான், அது ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. இன்ட்ரெஸ்ட்டு கட்ட முடியாமல் ஹவுசிங் ஃபைனான்ஸில் ஒரு வீடை வாங்கி இன்ட்ரெஸ்ட்டை ஒரு டிஃபால்ட் ஆச்சுன்னா அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு 18% GST. இது மாதிரி பண்ணால் எப்படிங்க ஏழைப்பாழைங்கெல்லாம் நல்லா இருப்பான்? ஏழைப்பாழைங்கலேருந்து அப்படியே பணத்தை பிடுங்குறாங்க. இது யாருமே அவேர்னஸே கிடையாது. ராகுல் காந்தி மட்டும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்லிமெண்ட் மீட்டிங்கில் இந்த வருஷம் எலெக்ட் ஆகி வரும்பொழுது பார்லிமெண்ட்டில் சொன்னார், இந்த GSTயை நாங்கள் எதிர்த்து போராடுவோம், குறிப்பாக மெடிக்ளைம் பாலிசிக்கு நாங்கள் தள்ளுபடி பண்ண வைப்போம்னு சொன்னார். அவரும் போராடுறாரு, யாரும் காது கொடுத்து கேட்குற மாதிரியே கிடையாது. இது எப்போ தான் இந்த தலைவலி தீரும்னே தெரில. GSTன்ற போர்வையில் அரசாங்கம் வந்து பொதுமக்கள்கிட்ட டைரெக்டாக பணத்தை பறிக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுதே ஒழிய, இந்த கவுன்சில் மீட்டிங்லாம் ஏமாற்று வேலைங்க. இது ஏமாற்று வேலை பண்ணுறாங்க. இதில் வந்து அரசியல் சாயம் பூசாதீங்க. முன்னெல்லாம் ஒரு மேட்ரை சொன்னோம்னா கவர்மெண்ட்டை அப்போஸ் பண்ணி ஒரு தனி மனிதன் பேசினான் என்றால் அது வரவேற்கப்படும், ஒரு தனி மனிதன் எழுதினான் என்றால் வரவேற்கப்படும். அதே போல் தலையங்கம்னுவாங்க, எடிட்டோரியல். எடிட்டோரியலில் ஒரு ஹிந்துவில் எழுதுனாங்கன்னா அந்த ஹிந்துவில் எழுதுகிற எடிட்டோரியல் வந்து பப்ளிக்னுடைய வியூ, எக்ஸ்பிரஸில் எழுதுகிற எடிட்டோரியல் ஒரு பப்ளிக்னுடைய வியூவை எடுத்து அரசாங்கம் செயல்படும். இப்போ அதெல்லாம் கிடையாது. ஏதாவது சொன்னால் இவர் பிஜேபிக்கு விரோதி, இந்து மதத்துக்கு எதிரானவர், அப்படி தான் குரல் சொல்கிறாங்களே ஒழிய நல்லவைகளை எடுத்துக்கொள்வது இல்லை, அறிவார்ந்தவர்களுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வதில்லை. இதான் நான் என்ன சொல்ல முடியுங்க. இந்த கவர்மெண்ட் வந்து இந்த அளவுக்கு மிக கேடுகட்ட லெவலில் இந்த ஜிஎஸ்டி கவுன்சில்னு வச்சுக்கின்னு எதுவுமே கேட்க மாட்றாங்க. ஒரு சாதாரண ஒரு டூ வீலர் பேட்ரி, ஏழை போல தான் சைக்கிள் வச்சுருந்தவங்களாம் டூ வீலர் வச்சுருக்கான். அந்த டூ வீலர் பேட்ரிக்கு 28% ஜிஎஸ்டி போடுறாங்க. ஜென்ரல் பப்ளிக்கும் இது எதுவுமே பார்க்க மாட்றாங்க. ஜிஎஸ்டி எவ்வளோ வாங்குறாங்கன்னே பார்க்க மாட்றாங்க. தோணி தொலைங்கி போய் ஒரு 2 இட்லி சாப்பிட்டா அதில் 5லேருந்து 8% அதில் வேறு பிடுங்குறான். பசியோடு போய் சாப்பிட்றோம், அதில் கூட ஜிஎஸ்டி போடுவீங்க. இப்படி ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு போட்டு இது சொல்லியபடி இந்த அரசு செயல்படவில்லை. ஆனால் இதற்கான பலனை இவர்கள் அனுபவிப்பார்கள் என்று மட்டும் சொல்லி அதிகமாக டேக்ஸை போட்டு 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 ஜென்ரல் பப்ளிக்கில் எடுத்தீங்கன்னா எப்படிங்க சாதாரண ஆளுங்கள்லாம் முன்னுக்கு வருவான்? முன்னுக்கு வரவே முடியல. பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு, பெரிய பெரிய பண முதலைகளுக்கு நீங்கள் ஜிஎஸ்டி தள்ளுபடி பண்ணுறீங்க. அதான் இப்போ பிரச்சனை. அதானி அம்பானி என்னது எத்தனையோ க்ரோருக்கு ஜிஎஸ்டியை தள்ளுபடி பண்ணுறீங்க. சின்ன சின்ன லெவலில் இருக்கவனுக்கு ஜிஎஸ்டியை போட்டு தாளிக்கிறீங்கன்னு சொல்லி இது மாற வேண்டும். மாறவில்லை என்றால் இதனுடைய பலனை பிஜேபி அரசாங்கம் அனுபவிக்கும் என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dhinakaran.